சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தற்போது ஒவ்வொரு கட்சியாக தேர்தல் அறிக்கையை சின்ன சின்னதாக வெளியிட்டு வராங்க. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்போது சில அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. கல்வி கடன் தள்ளுபடி, அதைத் தொடர்ந்து தற்போது நடைபாதை கடை வணிகர்கள் கூட்டுறவு வங்கிகளில் பெற்ற கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அதுவும் குறிப்பாக வங்கிகளில் வாங்கிய பல்வேறு கடன்கள் அதிமுக வந்தவுடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு அறிவித்து வருகிறாரு. இன்னும் நகைக்கடன் பற்றி இன்னும் சொல்லலை. நடைபாதை வணிகர் கடன் ரத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இப்படி தான் சொல்லுவாங்க. ஒருவேளை ஜெயிச்சாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நிறைய கண்டிஷன் போடுவாங்க. இவ்வளோ ரூபா வாங்கியிருக்கணும், இந்தந்த எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு நிறைய போட்டு ஃபில்டர் பண்ணுவாங்க. ஏற்கனவே மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எக்கச்சக்க கோடி இருக்குது. போன முறையும் ஆட்சிக்கு வந்தவங்க சொன்னாங்க, ஆனால் செய்யலை. இது செய்கிறதுக்கு கஷ்டம்தான். தற்போது தமிழ்நாட்டின் கடன் வந்து கிட்டத்தட்ட எக்கச்சக்க லட்சம் கோடியாக மாறி போச்சு. 9 லட்சம் கோடின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த மாதிரினா பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோதான், எல்லாம் விலைவாசி ஏறிடும். இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு தெரில. ஏன்னா கல்வி கடன் தள்ளுபடின்னு ஆல்ரெடி சொன்னாங்க. பட்டு பேங்க்ஸ் எல்லாமே வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு நிறைய பேரை வற்புறுத்தி காசு வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து OTS one time settlement அப்படிங்கிற மெத்தட் மூலமாக அசல் மட்டுமாட்டும் கட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டி அதை முடிச்சு விட்டுருந்தாங்க. சில பேருக்கு வந்து அந்த ஒன் டைம் செட்டில்மெண்ட்டில் அசலை விடையும் கம்மியாகவும் கட்டி அதை முடிச்சு விட்டுருந்தாங்க. அவ்வளோதான். பட் இன்னும் கல்வி கடன் தள்ளுபடி தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. பட்டு நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கட்டிட்டாங்க அந்த மாதிரி ஓடிஎஸ் முறையில். பாதி பேர் கண்டுக்காமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால எப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. இந்த கல்விக்கடன் தள்ளுபடிங்கிறது கிட்டத்தட்ட பல வருஷமாக சொல்லிகிட்டே இருக்குது. பட் நிறைவேற்ற முடியலை இன்ன வரைக்கும். அது மட்டும் இல்லாமல் 3 சிலிண்டர் இலவசம், முதியோருக்கு வந்து ஓய்வூதியம் 2000, இந்த மாதிரி பல்வேறு வாக்குறுதிகளை அறிவிச்சிருக்கிறாங்க. குடும்ப அட்டைக்கு வந்து 2000, மகளிர் உரிமை தொகை 2000 மாற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்குமே பஸ்ஸில் இலவசம். ஸோ அந்த இதுக்கு முன்னாடி இருக்கிற அதே பிங்க் பஸ்ஸில் தான் இலவசம்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இருக்கிற இழப்பை வந்து மற்ற பஸ்ஸில் சரி பண்ணிக்குவாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயந்தான். ஸோ அம்மா இருசக்கர வாகன திட்டத்தின் கீழ் 25,000 மானியம் வழங்கப்படும் 5 லட்சம் பெண்களுக்குன்னு சொல்லியிருக்காங்க ஸ்கூட்டி வாங்குறதுக்கு.